பழனியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பழனி பழனியப்பா நாச்சம்மாள் திருமண மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் வடக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட அளவிலான செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ராஜரத்னம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜாகிர் ஹுசேன், மாவட்ட துணைச் செயலாளர் வேளாங்கண்ணி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பழனி நகர செயலாளர் பிரபாகரன் வரவேற்புரை வழங்கினார். கட்சியின் மாநில பொருளாளரும் தென் மாவட்ட பொறுப்பாளருமான கவிஞர் திலகபாமா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கருத்துரை நிகழ்த்தினார். கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட அணி பொறுப்பாளர்கள், நகர ஒன்றிய அணி பொறுப்பாளர்கள் புதிதாக நியமனம் செய்தல், செப்டம்பர் 17 தியாகிகள் தினம் கொண்டாடுதல், சமூக நீதியை மீட்டெடுக்க 10.5% இடஒதுக்கீட்டை மீண்டும் அமல்படுத்த மேற்கொள்ள வேண்டிய போராட்டம் குறித்தும் பழனி, ஒட்டன்சத்திரம், வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் முகவர்கள் நியமிப்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் பழனியில் தொடர் மின் வெட்டை சரி செய்யவும், குதிரை வண்டி தொழிலாளர்கள் வாழ்வு மேம்படவும், வடமதுரை பத்திரப்பதிவாளர் இடத்தை 13 ஆண்டுகளாக நிரப்பாமல் உள்ளதை நிரப்பவும், ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனையில் செவிலியர் பற்றாக்குறையை சீர் செய்யவும், தக்காளி பழரச தொழிற்சாலை அமைக்கவும் கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வைரமுத்து அவர்கள் தலைமையிலும் மாவட்ட தலைவர் சதீஷ் அவர்களின் முன்னிலையிலும் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு பின்னாலான தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு இந்த திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தில், அதாவது ஒட்டன்சத்திரம், பழனி, வேடசந்தூர் இந்த பகுதிகளில் மக்களுக்கு இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியும் என்று கொடுத்திருந்த வாக்குறுதிகளை எல்லாம் முடிந்த வரைக்கும் மக்களுக்காக போராடி பெற்றுக்கொள்க. வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் ஏற்பாடு செய்திருப்போம். இன்னைக்கு போராடி பெற்றுக் கொடுக்கிற தளத்தில் உழைப்பதற்கு கட்சி நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 2026 நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்தி மக்களிடையே கொண்டு செல்வது என்பது குறித்தும் இங்கு மக்களின் நிர்வாகிகளின் கருத்துரைகள் கேட்கப்பட்டன. அது மட்டுமல்லாது ஒட்டன்சத்திரம் பகுதியில் அரளிக்குத்து குளத்தை நீர் பகுதிகளை இன்னமும் கையகப்படுத்துகிற முயற்சியை அரசு வைத்திருக்கிறது. அதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தீர்மானமும், பழனியில் குதிரை வண்டி தொழிலாளர்கள் இங்கே பாரம்பரியமாக அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் குதிரைகளை நிறுத்துவதற்கான ஒரு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று நகராட்சியிடம் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும், தொடர்ந்து இப்பகுதி முருங்கை, கொய்யா இதெல்லாம் நிறைய விளையுது. அதற்கான தொழிற்சாலைகளை இங்கு கொண்டு வர வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில்கள் இங்கு உருவாகி வர வேண்டும். அப்படின்னா தான் அடுத்த தலைமுறை இதே இடத்தில் வாழ்வதற்கு, சென்னைக்கு போகாமல் மைக்ரேஷன், ரிவர்ஸ் மைக்ரேஷன் நிகழ்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். இதையும் அரசு உடனடியாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. வருகின்ற தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு ஒவ்வொரு நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் மருத்துவர் ஐயா சொல்லியபடி தொகுதி பொறுப்பு செயலாளரை நியமிப்பதற்கான திட்டமிடல்களும் இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. வருகின்ற காலங்களில் மக்கள் பணியாற்றுவதற்கு தங்களை வலுப்படுத்தி கொண்டு பழனி தொகுதி இங்கேருந்து கொடைக்கானல் கிளாவரை வரைக்கும் இருக்குது. இந்த மக்களுக்கான பணியாற்றுவதற்கு நிர்வாகிகள் அத்தனை பேரும் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். உங்களோட துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், அமைப்பு தலைவர்கள், பேரூர் அமைப்பு தலைவர்கள், அமைப்பு செயலாளர்கள், இந்த பொறுப்புகளை முதல் ஃபில் பண்ணுங்க. கூட்டம் போடுங்க.
சரி.
பேரூராட்சி பொறுப்பாளர் மட்டும் கூட்டம் போட்டு, மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் வச்சு கூட்டம் போட்டு என்ன செய்யலாம்னு முடிவெடுங்க. ஒட்டன்சத்திரம் நகர பொறுப்பு ஆரம்பம் வந்து நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்னா, நீங்கள் இப்போ ரெடி பண்ணுறதுன்னா எப்படின்னா, அந்த ஒரு பொறுப்பாளர் யார் போடுறீங்களோ அவங்களோட ஆதார் ஜெராக்ஸ், அவங்கள பற்றி ஒரு தகவல், ஒரு புகைப்படம் ஓட்டினா மெடிக்கல் பேப்பர், இது ரெண்டும் சேர்த்து நீங்கள் போட்டியாக இறங்கணும்னா அவங்க மேலே பரிந்துரை வைங்க.
முன்னாடி பொறுப்பாளர்கள்.
அவங்க செய்யாத ஒன்று செஞ்சீங்கன்னா மட்டும் போட்டியாக தேர்வு பண்ண முடியும். அதுக்குள்ளே இறங்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். தேர்தல் நேரத்தில் இல்லைன்னா சும்மா எப்பா
மாவட்ட
மாவட்ட துணை செயலாளர் வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆளுங்களும் எடுத்துக்கணும். ஒவ்வொரு ஒன்றுமே உங்கள் பகுதியில் உங்களுக்கு
என் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க என் லைன்ல.
சரி
அவர்கிட்ட ஆள் கம்மியாக தான் இருக்கு.
சரி
அப்படி இருக்கப்ப என்னன்னா, ஒவ்வொருத்தர் ஒரு வேலையில போயிருக்க நேரத்துல சேர்மன் எல்லாமே நிர்வாகி தானே பொறுப்புல இருக்கிறவங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் போய்க்கணும்னு ஒரே ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு சால்வை பொருத்தி எங்ககிட்ட குழப்பம் பண்ணி விட்டாரு. அதுல இருந்து எங்களுக்குள்ள பிரிவினை வந்து ஜோதிமுத்து இருக்கும்போது அவர் என்ன செஞ்சாரு, மனசு ஆறுதலுக்கு எல்லாத்துக்கும் நீ சும்மா மாவட்ட செயலாளராக இரு.
இப்போ நாலு பேர் ஒரு தனி பிரச்சனைக்கு ஒரு நாலு பேர் போய் பிரச்சனை பண்ணி செய்தியா இருக்கோம்னா நீங்க எப்படி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி வருது.
உங்க இதை விடுங்க.
இல்லை, சொல்லிடுறேம்மா, நீங்களும் அதை கேள்வி இருந்தால் நீங்க தான் பார்த்துக்கணும். அது.
எனக்கு எப்படி போகிறதுன்னா, மாவட்ட செயலாளர் ஒரு தொகுதியில் கொடுங்க, இன்னொரு தொகுதியில் மாவட்ட தலைவர் கொடுங்க, இன்னொரு இதில் துணை செயலாளர் கொடுங்க, நிரம்பி கொடுங்க.
சரி சரி
தலைவர், செயலாளர், 2 துணைத் தலைவர், 2 துணை செயலாளர், அமைப்பு தலைவர்.
சரி.